ஸ்ரீ குருபியோன அனைவருக்கும் நமஸ்காரம் இன்று திங்கட்கிழமை மாக கௌரி விரதம் என்பது கௌரி பகவதியை விசேஷமானது பொதுவாக திருத்திய கௌரி திதி என்று பெயர் அவளே இதற்கு அதி தேவதையாக இருக்கிறாள் நாம் முதலில் மாக மாத மகாத்மியத்தில் மாக ஸ்நான விசேஷம் அதற்குரிய மந்திரங்களை தெரிந்து கொண்டு இன்றைய கௌரி விரத மகிமையை பற்றி தெரிந்து கொள்ளலாம் உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பித்து பாஸ்கரன் என்னும் சூரியன் கும்பத்தில் இருக்கும் மாதமே எனும் மாசி மாதம் இந்த மாதத்தில் பௌர்ணமி வரும் தினமே மாசி மகம் நமது சத் மூன்று மாதங்களை தான தர்மங்களும் இந்த பிறவி கடலை நீந்துவதற்கும் உபாயமாக கூறியிருக்கின்றன வைகாசி கார்த்திகை மற்றும் மாசி இதில் வைகாசியில் பகவான் விஷ்ணுவை வழிபடுத்தலும் கார்த்திகையில் தவங்கள் செய்தலும் மாசியில் இவை இரண்டுடன் தானம் கொடுத்தலும் சேர்த்து செய்ய சொல்கின்றன மாசி மகாத்மியம் என்று ஒரு கிரந்தமே உள்ளது மற்ற இரண்டு மாதங்களுக்கும் இல்லாத ஒரு சிறப்பு இந்த மாசி மாதத்திற்கு உண்டு அது இந்த மாஹ ஸ்நானம் தை மாத கிருஷ்ணபக்ஷ பிரதமையிலிருந்து மாசி மகம் அத மாசி பௌர்ணமி வரையில் பிரம்ம முகூர்த்தத்தில் அருணோதயம் அல்லது சூரியோதய காலத்தில் ஸ்நானம் செய்வது மிக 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 விசேஷமாக சொல்லப்பட்டுள்ளது இந்த மாதத்தில் ஒவ்வொரு நாளும் சூரியன் உதயமாவதற்கு சிறிது முன்பாக அருகிலுள்ள நதி குளம் ஏரி அல்லது கிணற்றிலாவது முறைப்படி சங்கல்பம் செய்து ஸ்நானம் செய்ய வேண்டும் ஏன் செய்ய வேண்டும் அப்படி என்ன இந்த மாதத்திற்கு சிறப்பு அதை தெரிந்து கொண்டால் நாம் போய் முதல்ல ஸ்நானம் செய்ய போறேன் அப்படின்னு சொல்ற முதல் ஆளாக நீங்கள் தான் இருப்பீர்கள் அதாவது இது ஸ்நான யக்ஞம் அப்படின்னு சொல்லப்படுறது பர்ம புண்ணியமான மாக மாசத்திற்கு ஒரு மாக மாத பார்க்கலாம் மாதங்கள்ல மாக மாதம் ரொம்ப விசேஷம் கீர்த்தி ரொம்ப ஜாஸ்தி தீர்த்தராஜ பிரயாகையில ஸ்நானம் பண்ண ரொம்ப ரொம்ப விசேஷம் இல்லையா அது போல இந்த அன்னன்னைக்கு நாம பண்ற மாக ஸ்நானம்ன்றது அவ்வளவு விசேஷ பலன்களை தரக்கூடியது நாம ஸ்நானம் செய்து இந்த மந்திரங்களை இப்போ நாம தெரிந்து கொள்ளக்கூடிய இந்த மந்திரங்களை சொன்ன பகவான் திரும்பி பார்ப்பாராம் நம்ம பேர் சொல்லி கூப்பிட்டா திரும்பி பார்க்கிறோம் இல்லையா குழந்தை எல்லாம் திரும்பி பார்க்கறது இல்லையா அது போல நம்ம மாதவாய் நமகன்னு சொல்லி அந்த பகவான கூப்பிட்டா அவர் நமது குரலுக்கு செவி சாய்ப்பாராம் நமது பாபங்களை எல்லாம் அழிப்பாராம் அவரது வைகுண்ட லோகத்தையே நமக்கு அழிப்பாராம் எப்ப ஏற்பட்ட பாபத்தை எல்லாம் இந்த மாக ஸ்நானம் அழிக்கிறது அதற்கு ஒரு பெரிய பட்டியலே இருக்கு அதை தெரிஞ்சுட்டா இந்த ஸ்நான மகிமை தெரியாதோர் நிச்சயம் ஸ்நானம் செய்வார்கள் என்பது உறுதி அது என்ன பாபம் பிரம்மஹத்தி பாபம் அதாவது கொலை குடி திருட்டு திருட்டுன்னா ஒருவரது ஆத்மாவுக்கு பாபம் செய்வதாம் பொய் பேசுதல் குரு நிந்தனை தான் சமைத்து சுவாமிக்கு நேவேத்தியம் செய்து உண்ணாமல் எப்போதும் பரபோஜனம் வெளியவே போய் சாப்பிடுவது சொல்லுதல் களவு சூது திருட்டு மற்றவர்களுக்கு அபச்சாரம் செய்தல் நல்லவர்களுக்கெல்லாம் தீமை எழுத்தல் பின் அபாஷன் செய்தல் சிசுக்களை அழித்தல் பிறன்மனை நோக்குதல் சொத்தை பிறர் சொத்தை களவாடுதல் துரோகம் செய்தல் வஞ்சனை பணம் பணம் தான தர்மம் செய்ய வேண்டிய இடத்தில் செய்யாமல் பொய் சொல்லுதல் என்னிடம் இல்ல என்னால கொடுக்க முடியாது அப்படின்னு பொய் சொல்லுதல் தர்மம் நடக்கும் இடத்துல அதை செய்ய விடாம தடுக்கறது சிலருக்கு கொடுக்க வேண்டிய தகுதி இருக்கும் இவர்களுக்கு கொடுக்கலாம் தான தர்மம் செய்யலாம்னு அந்த இடத்துல தகுதி இல்லாதவருக்கு ஒரு கொடுத்து இவருக்கு கொடுக்காம இவரை அவமானப்படுத்துறது தானம் வாங்க யோகியமே இருப்பார்கள் அவர்களுக்கு கொடுப்பது பின் தம்பதிகளை பிரித்தல் செடி கொடி மரத்தை தேவையில்லாம இல்லாமல் வெற்றது விசுவாசமாக இருப்போருக்கு துரோகம் செய்தல் நித்திய கடமைகளை செய்யாமல் இருப்பது குரு நிந்தனை கோவில் சொத்தை கொள்ளையடித்தல் குரூர நடத்தை பாவம் செய்து அதை மற்றவற்றை பெருமையா பேசிக்கொள்ளுதல் ரகசியமாவோ அல்லது ரகசியம் இல்லாமையோ அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்யக்கூடிய பாவங்கள் அப்புறம் பிராயச்சித்தமே கிடையாது அப்படின்னு சொல்லி சில பாபங்கள் எப்பேற்பட்ட பாபங்களும் சந்தேகம் இல்லாமல் கரையும் அழியுமாம் எப்படி இந்த மாக ஸ்நானத்தினால் இது சூரியோதய நேரத்துல இந்த மாக மாதத்துல செய்யக்கூடிய ஸ்நானத்தினால சொன்ன அனைத்து பாபங்களும் அழியும் இதை அனைத்தையும் அழித்து நம்மை தூய்மைப்படுத்துவாராம் மாதவர் முதன் தடவை மாக ஸ்நானம் பண்ணினா நமது பாபங்கள் எல்லாம் அழியிறது இரண்டாவது தடவை பண்ணினா நமக்கு வைகுண்ட லோகமே கிடைக்கிறதா மூணாவது தடவை பண்ணினா ஹரியை யோசிப்பாராம் நினைப்பாராம் இவனுக்கு என்னடா குடுக்கறது பாபமெல்லாம் நீங்கியாச்சு லோக்கமும் என்னதான் இணைச்சு பாராமா சுவாமி கடன்பட்டு விடுவாராம் இப்படி மாக ஸ்நானம் ரொம்ப ஒசத்தியா மாக மகாத்மியத்துல சொல்லப்பட்டது ஸ்நானம் பண்றேன் அப்படின்னு சொல்ற போதே நெருப்புலிட்டு பொசுங்குவது போல பாபங்கள்லாம் பொசுங்கிடுமாமா அப்படி ஒசத்தியானது இப்போ நீங்களே தெரிந்து கொண்டிருக்கலாம் இதனுடைய மகிமையை பத்தி இப்போ நாம இதற்குரிய ஸ்நான மந்திரம் அர்கிய மந்திரத்தை தெரிந்து கொள்ளலாம் கிழக்கு நோய்

துக்க ஸ்ரீ விஷ்ணு கரும் ஸ்நானம் செய்ய வேண்டும் வெளியில் போய் இது போல் இந்த மாதம் முழுவதும் செய்ய முடியாவிட்டாலும் மூன்று நாளாவது இந்த முகூர்த்தத்தில் ஸ்நானம் செய்வது மிக மிக நல்லது அதுவும் முடியாதவர்கள் மாசி மகம் அன்றாவது இந்த முகூர்த்தத்தில் வெளியில் சென்று குளம் ஆறு நதியில் ஸ்நானம் செய்வது பலவிதமான பாபங்களை பல ஜென்ம பாபங்களை அழிக்க வல்லது அப்படின்னு இந்த மாகாபுராணம் சொல்றது எப்பேற்பட்ட ஜீவன்களும் என்னிடம் வந்து இந்த சூரியோதய காலத்தில் ஸ்நானம் செய்தால் அவர்களது பாபத்தை நீக்கி அவர்களை நான் புனிதப்படுத்துவேன் அப்படின்னு மாதவன் ஆகிய இந்த மாதத்துக்கு அதிதேவதையான மாதவன் சொல்கிறார் அதனால மாதவருக்கு ஸ்நானம் முடித்து மூன்று முறை அர்க்யம் கொடுக்க வேண்டும் இப்போ அர்க்ய மந்திரத்தை பார்க்கலாம் இந்த மந்திரத்தை சொல்லி மூன்று முறை அர்க்யம் விட வேண்டும் தபசர்க स्नात्वापूर्वकम् माधवाय ददामितमर्घ्यम् धर्मार्थसिद्धिदम् माधवाय नम इदमर्घ्यम् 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 सवित्रे प्रसवित्रे च परम् धाम्ने नमोऽस्तु ते त्वत्तेजसा परिभ्रष्टम् पापम् यातु सहस्रदा सवित्रे नमः इदमर्घ्यम् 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 गङ्गा यमुनयोर्मध्ये यत्र गुप्ता सरस्वती त्रैलोक्यवन्दिते देवि त्रिवेण्यर्घ्यं ददामि ते त्रिवेण्यै नमः इदमर्घ्यम् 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 अनेन अर्घ्यप्रदानेन माधवादय प्रीयन्ताम् இதை முடித்து கடைசியாக பல பிரார்த்தனையும் சொல்லி பாஸ்கரனான சூரிய பகவான் விண்ணப்பம் செய்து கொள்கிறோம் சூரியனை நோக்கி நின்று கொண்டு திவாகர என்று சொல்லி பிரார்த்தித்துக் கொள்ள வேண்டும் பிறகு அவரவர் சக்திக்கு தகுந்தவாறு நதிக்கரையில் உள்ள ஏழைகளுக்கு தானம் செய்ய வேண்டும் இது இந்த மாக மாதம் முழுவதும் ஸ்நானம் அர்க்யம் பல பிரார்த்தனை சொல்லி பின் பூஜை புராண சிரவணம் செய்வது மிக விசேஷ பலன்களை தரும் அனைத்து பாவங்களையும் உள்ளது இந்த மாசி மாதத்தில் எள் தானம் மிக சிறப்பாக சொல்லப்பட்டுள்ளது யார் ஒருவர் இந்த மாசி மாதத்தில் எள்ளுடன் வெள்ளத்தை தானம் செய்கிறார்களோ அவரது பாவங்கள் எல்லாம் தொலைந்து அப்பழுக்கற்றவன் ஆகி மிளிர்வான்னு சொல்கிறது பத்ம புராணம் தெங்கின் மயிலையார் மாசி கடலாட்டு கண்டான் கபாலீச்சரம் அமர்ந்தான் அப்படின்னு திருஞான சம்பந்த சொல்வது போல் மாசி நீராடுதல் எல்லா திருத்தலங்களிலும் மிக விமர்சையா கொண்டாடப்பட்டு வருகிறது இப்படி மாசி மாதத்திற்கு மிகவும் பிரசித்தி பெற்றது தீர்த்த கட்டம் குடமோக்கு என்னும் கும்பகோணத்தில் இருக்கின்ற மகா குளம் இங்கு அனைத்து நதிகளும் நீராடுவதாக ஒரு ஐதீகம் உண்டு அடுத்து இன்றைய தினம் உள்ள மாக கௌரி விரத மகிமையை பற்றி தெரிந்து கொள்ளலாம் இதை பற்றி நான் நேற்றை சேனல் கம்யூனிட்டி காலத்துல இன்று என்ன செய்ய வேண்டும் அப்படின்றத குறிப்பிட்டு அங்கு கொடுத்திருந்தேன் மகிமையை நாளைக்கு தெரிந்து கொள்ளலாம்னு அதுல நான் சொல்லியிருந்தேன் இப்போ நாம அதை தெரிந்து கொள்ளலாம் மகா மகாத்மியம் மகாதேவர் பார்வதிக்கு சொல்வது போல சம்பாதமாக அமைந்துள்ளது மகாதேவர் பார்வதிக்கு சொல்லிருக்கா இந்த மாக ஸ்நானம் செய்து மாக மாத பூஜை செய்து அந்த பிரபாவத்தினால ஒரு பிராமண கண்ணிக்கை அவள் செய்த பாபங்கள் சங்கடங்கள் துக்கங்கள் நீங்கி அவளுக்கு மீண்டு அவளுடன் சேர்ந்து சௌபாகியமும் அவளுக்கு நர்கத்தையும் கிடைச்சது அப்படின்னு சொல்றார் உடனே பராசக்தி கௌரி தேவி அந்த சிறப்பை எங்களுக்கும் சொல்லுங்க சொல்லி விண்ணப்பம் பண்றா இப்போ மகாதேவரும் சொல்றார் ஒரு பிராமண கண்ணிக்கை இந்த மாக ஸ்நானம் செய்து இந்த மாக கௌரி விரதம் இருந்து அந்த பாவத்துல இருந்து நீங்கினா அது என்ன கதைன்னு நம்ம தெரிந்து கொள்ளலாம் சௌராஷ்டிரா தேசம் இப்போ குஜராத் அங்க ஒரு கிராமம் அங்க சுதேவன் ஒரு பிராமணர் இருந்தார் வேதம் வேதாங்கம் எல்லாத்திலையும் புலமை வாய்ந்தவரா பண்டிதரா இருந்தார் அவருக்கு நிறைய சிஷியர்கள் அந்த சுதேவருக்கு ஒரு பெண் குழந்தை சின்ன வயசு ரொம்ப பேரழகியா இருப்பா ஒரு மேனியும் பொழுது ஒண்ணுமா அவள் வளர்ந்துனே வந்தா அவள் கல்யாண திருமண வயதும் வந்தாச்சு இவளை யாருக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுன்னு அவளுக்கு கவலை வந்தாச்சு பெற்றோர்களுக்கு சுதேவருக்கு நிறைய சிஷியர் சிஷியர்கள் அதுல ஒரு சிஷியனுக்கு சுமித்ரன்னு பேரு குருவுக்கு சுஷ்மிஷை பண்ணணும்ன்றதுக்காக சமைத்து புஷ்பங்கள் இன்னும் இதர தேவையான பொருட்கள் எல்லாம் சேகரிக்கிறதுக்காக அங்க பக்கத்துல அந்த இயற்கை நிறைந்த வனாந்திர இடம் தான் அது அந்த இடத்துல போய் அதெல்லாம் சேகரம் பண்ணதுக்காக அந்த காட்டுக்கு போகிறான் பொழுதுபோக்குக்காக அந்த பொண்ணும் இந்த குருவோடைய பொண்ணும் பின்னாடி அந்த பந்து விளையாடிட்டு போறான் கந்துக்க கிரீடா கந்துக்கம்னா பந்து இங்க பந்தனை நல்லூர்னு ஒரு சிவக்ஷேத்திரம் காவிரி நதி தீரத்துல இருக்கு அங்க உள்ள அம்பாள் பேரு கந்து கிரீடாம்பிகா அம்பாள் பந்து விளையாடிண்டே இருப்பாளாம் கந்து பந்து காசிலேயே கந்துகேஸ்வர மகாதேவர் ஒரு சுவாமி ரெண்டு அசுரர்களை பந்து விளையாடிட்டு இருக்கிற ஸ்திரீ இந்த ரெண்டு பந்தாலேயே அடிச்சு அவர்களை சம்ஹாரம் பண்ணாலாம் அந்த பந்து கீழே விழுந்து சிவலிங்கம் உண்டாச்சு அதனால அவர் பேரு கந்துகேஸ்வர மகாதேவர்னு இத காசி காண்டம் சொல்றது இது இப்படி இருக்க இங்க இந்த பொண்ணும் அந்த பிரம்மச்சாரியும் காட்டுக்குள்ள போறா தெரியாம மேல மேல காட்டுக்குள்ள போயிட்டே இருக்கா அங்க ஒரு ஜலாசயம் வருது அது வசந்த ருத்து நறுமணமான மலர் மலர்கள் பல விதமான பட்சிகள் கோயில் கூவுறது இயற்கை வளத்தோடு மனது கேரமயமா இருக்கு அப்போ அந்த பொண்ணோட மனசுல ஒரு தவறான எண்ணம் வருது அந்த சுமித்ரன் பேர்ல மன சஞ்சலம் உண்டாச்சு அவர்களுக்குள்ள தவறான விஷயங்களும் நடக்கிறது பின் அவர்கள் வீட்டுக்கு வந்துடுறா பின் அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு காஷ்மீர தேசத்துல பார்த்து அவளுக்கு கல்யாணமும் பண்ணி வைக்கிறா கொஞ்ச நாள்ல கல்யாணம் முடிந்து சில நாள்லயே அவ பால வயதுலயே வந்து வைதவிய தோஷம் வந்து அவ விதவை விதவையாயிடுறா இத பார்த்து அந்த சுதேவனும் ரொம்ப வருத்தமா இருக்கு பொண்ணு இப்படி வந்துட்டாளே அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணோட அம்மா அப்பா அந்த எல்லாரும் ஒரு ஒரு மாதிரி ரொம்ப வருத்தத்தோட இருக்கா அப்போ அங்க யதீஸ்வரன் ஒருத்தர் அவர் சுதேவரை பார்த்து கேக்குறாரு ஏன் இவ்வளவு கவலையா இருக்க உங்களோட என்ன சொல்லுங்க நான் எனக்கு ஏதானும் வழி தெரிஞ்சா சொல்றேன்னு இவாலும் மனசுல உள்ளத கொட்டணும் இல்லையா அவரை நமஸ்கரித்து தங்களோட கஷ்டத்தை எல்லாம் சொல்றாரு அப்ப என்னோட பொண்ணு சின்ன வயசுலயே ஆயிட்டாலே ஒரே பொண்ணு இப்படி ஆயிடுத்து என்ன பாபம் பண்ணிருக்கோம் நீங்க முக்காலம் அறிந்தவர் அதுக்கு ஏதான பிராய சித்தம் இருந்தா சொல்லுங்கோ நீங்க சொல்றதுதான் எங்களுடைய துக்கத்தை போக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறார் சுதேவன் அவர் முக்காலம் அறிந்தவர் இல்லையா அதனால பூர்வ ஜென்மத்தை பத்தி சொல்றார் அவ போன ஜென்மத்துல பெரிய பாவம் பண்ணிருக்கா கத்திரிய குளத்துல ராஜ குளத்துல பிறந்து அவளுக்கு ஒரு பதி உண்டு அவனுக்கு துரோகம் பண்ணி பிறர் பேச்ச கேட்டு வாழ்நாள தன்னுடைய பதியையே கொலை பண்ணினா தப்பு பண்ணிட்டோம்னு துக்கத்துல என்ன பண்றதுன்னு தெரியாம தானும் தன்னை மறுச்சுட்டா இப்பேற்பட்ட கோரமான பாபத்தை பண்ணி வாழ்நாள் வீணாக்கினா அந்த பாபமும் இப்ப உன் பொண்ணுக்கு வந்து சேர்ந்திருக்கு அவளுடைய பூர்வ ஜென்ம பாபம் இது அப்படி இருந்தும் பண்றதுக்கு நாம நம்ம இதுல இருந்து உணரலாம் வேற தவறான விதத்துல இந்த புராண கதைகளை நம்ம எடுத்துக்க கூடாது அதனால அவளுக்கு இன்னொரு ஜென்மத்துல இந்த வைதவிய தோஷம் வந்ததுக்கு அதுதான் காரணம் அது இல்ல இந்த மாதிரி ஒரு நல்ல குளத்துல அவர் பிற்படுத்ததுக்கு காரணம் அவளோட

பாபம் நடந்திருக்கு அவ பண்ணியிருக்கா அதனால இந்த தோஷம் துக்கம் ஏற்பட்டு போச்சு அப்படின்னு அவருக்கு தூக்கி வாரி போடுறது சிவசிவா போன ஜென்மத்தை பத்தி கேட்டா அதெல்லாம் தெரியாது ஆனா இந்த ஜென்மத்துல தெரிஞ்சு நடந்ததை கேட்டு அவரால் சகிச்சுக்க முடியல ரெண்டு காதையும் பொத்திண்டு பயங்கரமா கதர்ற குருவே ஆச்சாரியாரே இந்த துக்கத்துக்கு இதுக்கு ஏதான ஒரு பிராய்ச்சித்தம் சொல்லுங்கோ அப்படியே என்னுடைய என்ன கேக்குறேன்னா என்னுடைய மாப்பிளை பொழைச்சு எழுந்துக்கணும் சொல்லி கேட்கிற தீர்க்க சுமங்களியா இருக்கணும் வாழ்வாங்க வாழணும் அவ சௌபாகியவதியா காரணம் அதுக்கு ஒரு வழி சொல்லுங்க சொல்ல அந்த திருடவர்தர் சொல்ற எப்பேற்பட்ட பாபத்துக்கும் பிராய்ச்சித்தம் உண்டு அவ துக்கம் நீங்கணும் பாபம் அவளை விட்டு போகணும் நீங்க நினைச்சா உங்களுடைய மாப்பிள்ள பிழைச்ச எந்திருக்கணும் நினைச்சேன்னா இந்த மாக ஸ்நானம் பண்ணணும் கௌரி தேவிய பூஜனம் பண்ணணும் சுவாசினிகளை பூஜை பண்ணணும் இதுல மகா சுவாசனியாக இருப்பவர் கௌரி தேவியே அந்த பிரபாவத்தினாலதான் சுவாசினிகளின் ஆசிர்வாதத்துல அவர் எழுவார் அவர் தீர்க்க சுமங்கலியாக வாழ்வாள் அதுல ரெண்டு முறத்துல சௌபாக்ய வஸ்த மஞ்சள் பழம் தாம்பூலம் பூ தக்ஷிணை இதெல்லாம் வைத்து கௌரி பூஜை சுவாசினி பூஜை செய்து ஏழு ஏழு நமஸ்காரம் உள்ள பிராயச்சித்தம் ஒரு நல்ல வழி திருடவதர் சொல்லிட்டு போனோம்னே தெய்வாதீனமா உடனே மாக மாதமும் வந்தது அவ கார்த்தியாயனி விரதம் செய்தால் பின் இந்த கௌரி விரதம் எல்லாத்தையும் ஸ்நானம் செய்து கௌரி பூஜை சுவாசினி பூஜை செய்து நமக்கே நம்ப முடியாதுனாலும் இது சத்தியம் அவளுடைய கணவன் உயிர் பிழைத்து வந்தானாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு காலம் வாழ்ந்தார்களாம் அவளுக்கு ஹரி லோகமும் அவருக்கு மட்டுமல்ல அவளுடைய ஸ்நானம் ரொம்ப விசேஷமாக சொல்ல இந்த மாக மாசத்துல யார் ஒருவர் எழுந்து சூரியன் உதிக்கிறதுக்குள்ள ஊதிக்கிறதுக்குள்ளாலோ அவளுக்கு எல்லா இருந்தும் அவர்கள் விடுபடுகிறார்கள் மேலேயே நம்ம என்னென்ன பாவங்கள் சொல்லி பார்த்தோம் அனைத்து பாவங்களிலிருந்து விடுபடுகிறார்கள் பல ஜென்ம பாபங்கள் இருந்து விடுபடுகிறார்கள் மாகஸ்நானம் பண்ணி சக்கராங்கன்ற சக்கரபாணியாக இருக்கிற ஹரியை பூஜை செய்தால் அவர்களுக்கு ஹரி லோக்கம் கிடைக்கும் எல்லாருமே ஸ்நானம் செய்யலாம் சுமங்கடிகளுக்கு நித்திய மங்களம் உண்டு இது தலை சிறந்த ஒரு உபாயம் சர்வ மங்களமும் வந்து சேரும் இந்த மாக ஸ்நானத்தினால நாளை மாதப்பிறப்பு விஷ்ணுபதி புண்ணியகா என்ன நாளைக்கு மாசப்பரப்புன்னு சொல்றீங்க மாக ஸ்நானம் சொல்றீங்க அப்படின்னா சாந்திரமானபடி தையமாவாசைக்கு மறுநாளே வந்தாச்சு நான் உங்களுக்கு ஷியாம்லா நவராத்திரி பதிவு மாக ஸ்நான மந்திரங்களும் சேர்த்து உங்களுக்கு போட்டிருந்தேன் கௌரி விரதம் நாளை மாசி செவ்வாய் நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் உடல் ஆரோக்கியம் தான் எல்லா செல்வங்களையும் கூட சிறந்தது அதனால மாசி மாதம் முழுவதும் அல்லது கண்டிப்பாக மாசி செவ்வாய் கிழமை காலையில் தூங்கி எழுந்ததும் வைதீஸ்வரை மனதில் பிரார்த்திக்க வேண்டும் அப்பா வைதீஸ்வரா நோயெல்லாம் தீர்த்து விடப்பா குடும்பத்தில் உள்ள அனைவரும் எந்த ஒரு நோயினோடு இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்க அனுகிரகம் செய்யப்பான் வேண்டிக் கொண்டு முடிந்தால் வைத்தியநாத அஷ்டகம் சொல்லலாம் குளிக்க செல்லும் அல்லது முதல் நாளே வீட்டில் பேர் அவ்வளவு எண்ணிக்கையில் ஒருத்தருக்கு ஒன்று அல்லது இரண்டு எவ்வளவு எடுத்துக்கிறார்களோ அவ்வளவு உப்பு மற்றும் மிளகை சுவாமி முன்பு வேண்டிக் கொண்டு எடுத்து வைத்து விட வேண்டும் தூங்கி எழுந்ததிலிருந்து குளிக்கும் வரை பேசாமல் இருக்க முயற்சி செய்யலாம் மௌனம் கலக்கம் நாஸ்தின்னு பெரியவர் சொல்வார்கள் அதற்கு இன்னும் கூடுதல் பலன் சிலர் முழு நாளே மௌன இருப்பது இருப்பதுண்டு அவரவர் குளித்து விட்டு வைத்தியநாதரை பிரார்த்தித்து பின் ஒரு உப்புக்கல்லும் ஒரு மிளகும் எடுத்து வாயில் போட்டு நமஸ்கரித்தால் வைத்தியநாதன் நோயில்லாத ஆரோக்கியமான வாழ்வை நமக்கு அருள்வான் என்பதில் சந்தேகம் இல்லை செவ்வாய் கிரகத்திற்கான ஸ்தலம் சிவபெருமான் வைத்தியநாதராக வீட்டிலிருந்து வினை தீர்க்கும் தலம் வைத்தீஸ்வரன் கோயில் தீராத நோய்களை தீர்த்து வைப்பார் வாலாம்பிகேஷ வைத்தியேஷ பவரோக ஹரேதிஜ ஜபேன் நாம திரயம் நித்தியம் மகாரோக நிவாரணம் என்ற இந்த இரண்டு வரிகளை மட்டுமாவது சொல்லி மாசி செவ்வாயில் வேண்டிக் கொள்ள தீராத வினைகளை தீராத நோய்களை தீர்த்து வைப்பார் வைதீஸ்வரன் நாளை விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் பெருமாள் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்ய வேண்டியது மிக அவசியம் அடுத்து பதினான்காம் தேதி பஞ்சமி மாக மாதம் சுக்ல பஞ்சமி வசந்த பஞ்சமியா கொண்டாடப்படும் மகாவிஷ்ணுவையும் மகாலட்சுமியும் ரத்தி மன்மதன் படம் வைத்து பூஜிக்க வேண்டும் சோடச உபசாரம் செய்து பஜனைகள் நாம சங்கீர்த்தனம் செய்வதால் அஷ்டவித செல்வங்களும் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் அந்தடையும் புதிதாக திருமணமான தம்பதிகளுக்கு தாம்பூலம் கொடுத்து அவர்களை சந்தோஷப்படுத்த வேண்டும் மாகமாசி நிருபசிரேஷ்ட் பிரதீகா மவுது சம்பூஜ்ய கர்த்தவீசு மகோத்வாக அப்படின்னு ஸ்மிருதி கௌசுபம்ன்றதுல சொல்லப்பட்டிருக்கு இதற்கு தான் வசந்த பஞ்சமின்னு பேரு இன்று சரஸ்வதி தேவி அவதரித்த நாள் இன்று மல்லிகை பூவால் சரஸ்வதி தேவியை சோடச உபச்சாரம் செய்து பூஜிக்க அடுத்து பதினாறாம் தேதி வெள்ளிக்கிழமை சப்தமி தேதி ரத்த சப்தமி என்ற பெருமாள் கோயில்களில் சூரிய பிரபையுடன் கூடிய பிரபையை தரிசித்தால் பாவங்கள் எல்லாம் விலகும் முன்னோர்களும் திருப்தி அடைவார்களாம் இன்று சூரியனுக்கு சிகப்பு வஸ்திரம் சார்த்தி தீபம் ஏற்ற சூரிய தோஷம் விலகும் அப்படின்னு சொல்லப்படுறது அஷ்டமி பீஷ்மா அஷ்டமி அடுத்து பௌர்ணமி என்று மாசி மகம் மாசி மகத்திற்கு மிகவும் பிரசித்தி பெற்றது கும்பகோணத்தில் உள்ள மகாமக தீர்த்த குளம் அவசியம் மாக ஸ்நானம் செய்ய வேண்டிய தினம் சிவராத்திரி மகா சிவராத்திரி என அனைவரும் அறிந்தது இதன் சிறப்புகளை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் ஆன் செய்து வைத்துக் கொண்டால் நோட்டிபிகேஷன் வரும்போது உடனே தாங்கள் இந்த விஷயங்களை தகவல்களை தெரிந்து கொள்ளலாம் இதனால் பயன்பெற்றோர் இதை பகிரவும் அடுத்த பதிவில் வேறொரு நல்ல விஷயத்துடன் சந்திக்கலாம் நல்லதே நடக்கும் நமஸ்காரம்